தாழ்மை அப்படின்னா அதனுடைய சரியான டெபினிஷன் என்ன அப்படின்னா, எல்லார விட நான் தான் பெஸ்ட் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல ஒருத்தன் தங்க விடாம இருக்கிறான் பாருங்க, அவனுக்குள்ளதான் உண்மையில என்ன இருக்கு தெரியுமா? மனத்தாழ்மை இருக்கு. இப்படிப்பட்ட எண்ணம் எல்லாருக்கும் வரும், எல்லாருக்குமே வரும். ஆனா அந்த எண்ணத்தை தங்க விடாம அந்த எண்ணத்தை முதல்ல அடிக்கிறான் பாருங்க. நம்ம எண்ணலைனாலே நமக்குள்ள மனத்தாழ்மை அடிபட்டுட்டு நமக்குள்ள, அதாவது என்ன விட அவங்க என்ன இப்படி வர எண்ணம் வருது தெரியுமா? அதுலயும் முக்கியமா ஆவிக்குரியவர்கள் இது ரொம்ப பிடிக்கும். எப்படி பிடிக்கும்னா, கொஞ்சம் நல்லா ஜெபம் பண்ணிடுவாங்க பாருங்க, அவ்வளவுதான். நான் எல்லாம் எப்படி ஜெபம் பண்ணுவேன் தெரியுமா? இப்படி ஒரு வாட்டி நீங்க சொல்லுங்க, உங்க ஜெபம் அதோட தலைகீழாயிரும். ஆண்டவர் என்ன ஜெபம் பண்ண வச்சார், எப்பவுமே அப்படிதான் சொல்லணும். பவுல் அதான் சொல்றாரு, அப்போஸ்தலர் எல்லாரிலும் நான் அதிகமா பிரயாசப்பட்டேன், நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற கிருபை அப்படி செய்தது. எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கிறாங்க பாருங்க, வேர்ட்ஸ் யூஸ் பண்றதுல, அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுல எவ்வளவு இதா இருக்கிறாங்க. ரொம்ப ஏதோ பெந்தேகோஸ்தே வட்டாரத்துல கொஞ்சம் ஆவிக்குரிய நிலையில கொஞ்சம் எழும்பிட்டாங்க, வளர்ந்துட்டாங்க அப்படின்னாலே இந்த பெருமை வந்து ஈஸியா பிடிச்சிரும், ஈஸியா பிடிச்சிரும். இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா அப்படி வந்துட்டுனாலே இன்னொருத்தங்களை நம்ம எப்படி பார்க்க ஆரம்பிச்சிரும் தெரியுமா? எங்க வீட்டுல நான் மட்டும்தான் ஜெபம் பண்றேன். ஆமா, இப்படி இருக்கிறதுனாலதான் வேற யாரையும் ஆண்டவர் ஜெபம் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. ஆமா, எங்க வீட்டுல நான் மட்டும்தான், நான் ஒரு ஆள் மட்டும் எப்படி போராட முடியும்? சிலர் இருக்கிறாங்க பாருங்க, நான் சம்பாதிச்சு போடணும், நீ தின்னுட்டு இருக்கிறியா அப்படிம்பாங்க. ஆமா, அதான் ஆண்டவர் வந்து தலையும் சரீரத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறார். புருஷன் மனைவிக்கு தலையா இருக்கிறான். அப்ப புருஷன் சொல்ல முடியுமா தலை மட்டும் இல்லைன்னா தெரியும். அதே இது மனைவி சொன்னா தலை மட்டும் இருந்தா என்னத்துக்கு, தலை மட்டும் இருந்தா என்னத்துக்கு? போற யோவானுக்கு தலையை பிளேட்ல வச்சு கொண்டு வந்தது போல கல்யாண வீட்டுக்கெல்லாம் எங்க தான் கூட்டிட்டு போனோம்? பிளேட்ல இதே என் புருஷன் பாருங்க, அவர் வந்து சரீரத்துக்கு கூட வரமாட்டாராம், தலை மட்டும் வச்சு என்னத்துக்கு? ஆமா, அதான் ஆண்டவர். எல்லாமே முக்கியம். நம்ம கையில இந்த நகம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, இந்த நகம் கேரள் ரவுண்ட்ஸ் போகும், நகைச்சுத்து. இந்த நகைச்சுத்து வரும்போது உச்சந்தாலிருந்து உள்ளங்கார்வ ஒரு பிடி பிடிக்கும் பாருங்க. எல்லாமே முக்கியம். அதான் நீங்க தங்களிலும் மேன்மையா மேன்மையா. இன்னைக்கு சிலர் பக்கத்துல இருந்து உக்காந்தாலே நமக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குல்ல, அப்படி இப்படி நினைக்கிறோம்ல. ஏன்? ஏன்னா நம்ம வந்து சிறகில்லாத தூதர்கள், சிறகு மட்டும்தான் குறைவு, மீதி எல்லாம் ரைட்டு. ஒரு எக்காலம் கிடைச்சா நம்மளே ஊதிருவோம், மீகாவலுக்கு வேலையே. ஏன்னா அவ்வளோ நம்ம ரொம்ப டாப். எல்லாரையுமே மனசு அளவுல ஒரு ஆள் அற்பமா நினைக்கிறோம்னாலே நம்ம விழ போறோம்னு அர்த்தம். நீங்க நல்லா ஜெபம் பண்றீங்க, நீங்க அதிகாலையில் எழும்பி நல்லா ஜெபம் பண்றீங்க, அது ஒரு ரெண்டு பேர்கிட்ட பெருமையா பேசுங்க பார்க்கலாம். உங்க அதிகாலை பிரேயர் கட் ஆகுதா இல்லையா பாருங்க. என்னடா இவன் சாபம் போடுறான், இல்ல உண்மை.
ஆமென். அதாவது என் அனுபவம் சொன்னா உங்களுக்கு புரியும்ல, இன்னொருத்தங்களை சொல்லி நம்ம ஏன் கஷ்டப்படுத்தோம். 2009வது வருஷம் நினைக்கிறேன், ஆகஸ்ட் பிரேயர். அப்பதான் லீட் பண்ணி நடந்துட்டு இருக்காங்க. அந்த ஆகஸ்ட் பிரேயர்ல கடுத்த ஃபாஸ்டிங். ஃபாஸ்டிங்னா 3 வேளை சாப்பாடு கிடையாது, தண்ணி மட்டும் குடிப்போம், அப்படி இருப்போம் பயங்கரமா. அப்படி ஒரு 10 நாள் 12 நாள் கிட்ட போகுது. அப்போ ஒரு நாள் பின்னாடி உக்காந்துருக்கிறேன். அப்போ ஒருத்தங்க வந்து உக்காந்துருக்கிறாங்க, ஒரு வயசானவங்க. அவங்களுக்கு ஒரு 12 மணி தாண்டும் போது அவங்க மெதுவாக பேகை திறந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்து சாப்பிட்டாங்க. நம்ம வந்து கடும் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறோம். அப்போ அவங்க பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டதும் நம்ம பேசாமல் இருந்திருக்கோம். நான் அவங்கள பார்த்து அப்படின்னு ஹூனே பாருங்க, அவ்வளோதான் எனக்கு ஹூ ஆயிட்டு. அன்னைக்கு மத்தியானம் எனக்கு இந்த வாயிலிருந்து குடல் வர புண்ணு. எனக்கு மத்தியானம், அன்னைக்கே மத்தியானம் நடக்குது, எனக்கு இங்கெல்லாம் புண்ணு வர ஆரம்பிச்சுட்டு எனக்கு தண்ணி கூட குடிக்க முடியல. அப்போ நான் உடனே போங்க ஆண்டவரே, நான் இப்போ ஃபாஸ்டிங்லாம் இருக்கிறது அப்பெல்லாம் சும்மா சும்மா இந்த ஃபாஸ்டிங்கே இருக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு என்னால் தண்ணி குடிக்க முடியல. அன்னைக்கு ஈவினிங் ஒரு கன்வென்ஷன் வேற போறேன், கீபோர்டு வாசிக்கிறது. போயிட்டு வரேன், அங்கே விதவிதமாக சாப்பாடு தொட மாட்டு தொட முடியல. நேராக வீட்டுக்கு வந்து இருக்கும்போது ஆண்டவர் பேசுறாங்க, இங்க பாரு உன் ஃபாஸ்டிங்கை நான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா ஹூன பாரு, நானும் பரலோகத்திலிருந்து ஹூன்னு உன் ஜாலி முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். நம்ம ஏதாவது கொஞ்சம் எழும்பும் போது கீழே இருக்கிறவங்களை பார்த்தா நமக்கு எப்படி தெரியுமா தோணும்? இந்த ஆமான தூக்கி வச்சான் குதிரையில, கீழே இருக்கிற மொர்தெகாயை பார்த்தா இவனுக்கு அப்படின்னா அதுல ஒரு வசனம் உண்டு, இவனை மட்டும் டார்கெட் பண்ணா அது நமக்கு பிரஸ்டேஜுக்கு என்ன ஆகுது, அதனால இவன் கோத்திரத்தை அழிப்பண்ணான். ஆண்டவர் கொஞ்ச நாள்ல இவனை குதிரையில இருந்து இறக்கி மொர்தெகாயை மேல தூக்கி வச்சார். மொர்தெகாயை மேல தூக்கி வைக்கும் போது நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன், மொர்தெகாய் ஆமானை அப்படி பார்த்திருக்க மாட்டான், மொர்தெகாய் கர்த்தரை அப்படி பார்த்திருக்க. ஆமா, அதாவது நல்ல கவனமா கேளுங்க, இதை மனசுல எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு தேவன் தருகிற உயர்வு இன்னொருத்தங்களை அற்பமாய் பார்ப்பதற்கா இருக்கக்கூடாது, கர்த்தரை இன்னும் மேன்மையாய் பார்ப்பதற்கா இருக்கும். உங்களை கர்த்தர் உயர்த்தி வைக்கும் போது உங்க கண்ணை நீங்க மேல எடுத்து ஏறெடுப்பீங்கன்னா பூமியின் உயர்ந்த இடங்கள்ல கர்த்தர் உங்களை ஏறி வர பண்ணுவா. ஆண்டவர் தாழ்மையை வந்து கற்றுக்கொள்ளணும். தாழ்மை உள்ளவனிடம் தங்கிடுதே. சில நம்ம மனசு வந்துருங்க, வராம யாருமே கிடையாது. யாருமே நம்ம வெளியே தாழ்மையா காட்டுவோம். கிழிஞ்ச செருப்பு போட்டிருப்போம், கிழிஞ்ச பைய போட்டிருப்போம். சிலர் ஓவர் தாழ்மையில குளிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா நாங்க ரொம்ப தாழ்மை, அப்படி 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 ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போட்டிருப்போம், அப்படி பவ்யமா. ஆனா தொட்டு பாருங்கள், யுத்தத்தை நினைத்துக்கொள். யோபுல ஒரு வசனம் உண்டு இல்ல, அதை நீ தொட்டு பார், யுத்தத்தை நினைத்துக்கொள்.
ஆமென். இல்ல, இந்த நமக்கு மனசுல இன்னொருத்தங்களை வந்துரும். சிலர் பண்றதை பார்த்தா நமக்கு வரும். ஆனா அப்படி வரக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. பைபிள் வந்து அதான் உலக வழக்கத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்காது. இது வந்து கிங்டம் உடைய பிரின்சிபல். ஒவ்வொரு நாட்டுக்குன்னு ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல, பரலோக ராஜ்யத்தினுடைய சட்டத்திட்டம் தான் இந்த புத்தகம். இதை ஃபாலோ பண்ணாம ஹெவன்ல போய் இருக்க முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனவே என்னைக்குமே இந்த தாழ்மையை தரித்துக் கொள்ளணும். என்ன இப்படி சொல்லிட்டாங்க, என்ன கண்டுக்கல அப்படின்னாலே நமக்குள்ள ஏன் வருது? இயேசுவை யாருங்க கண்டுகிட்டா? அவர் எவ்வளவு ஒரு மாதிரிய எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்டது என்பதை அறிந்து அவர் ஒரு சீலையை இடுப்புல கட்டி போய் ஒவ்வொருத்தர் காலையை கழுவுறார். அதன் அர்த்தம் என்ன? ஆமென். உயர்வு வர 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 இன்னும் தாழ்த்தணும். ஒரு தேவ மனுஷன் என்கிட்ட பேசும்போது சொன்ன ஒரு வார்த்தை, இந்த நல்ல விளைஞ்ச கதிர் இருக்கு தெரியுமா, அது எப்பவுமே பணிஞ்சுதான் இருக்குமா, பணிஞ்சுதான் இருக்குமா. இந்த நல்ல அதுல இந்த நல்ல அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நெல் இருக்கும். அது நிறைய நெல் இருக்கிற அந்த கதிரை நீங்க பாருங்க, அது எப்பவுமே பணிஞ்சுதான் இருக்கும். அந்த 1 2 முளைக்கும் தெரியுமா, அதுதான் இப்படி இப்படி. ஓ எப்படி இருக்கீங்க? அதான் ஏதோ சொன்ன அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அப்படிலாம் சொல்லுவாங்க. இதான் அந்த திடீர்னு முளைக்கும் பாருங்க, அவ்வளவுதான். ஹல்லேலூயா. ராத்திரி கரண்டே இருக்காது, கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இருப்பான். ஆமா, ஏன்னா நேற்று தான் யாரோ ஃபாரின்ல இருந்து வாங்கி கொடுத்தாங்களாம். ஆமா, இங்க மொத்தத்தில் பகலே கண்ணு தெரியாது. ஹல்லேலூயா. இல்ல, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ரொம்ப தாழ்த்தணும். ஒருத்தங்க ஜெபிக்க தெரியாம உங்க பக்கத்துல இருப்பாங்க. நீங்க அப்படி அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணி மேல எழும்பி மூணாவது வாரத்துல போய் கை கொடுத்துட்டு வரக்கூடிய ஆளா இருப்பீங்க. ஆனா ஜெபிக்க தெரியாம பக்கத்துல இருக்கும்போது பைபிள் சொல்லுகிறது, விசுவாசத்தில் பலவீனமா இருக்கிறான் தெரியுமா, அவனை சேர்த்துக்கொள் அப்படின்ற. சேர்த்துக்கொள். ஹல்லேலூயா. ஒருத்தங்க வராங்க, உங்க பக்கத்துல அப்படி இடம் இல்லாம நிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நீங்க போன உலக போர்லயே உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒருத்தவங்களுக்கு சேர் போட்டிருப்பீங்க. அப்போ அவங்களுக்கு சேர் இல்லை, இவங்க வர்றதுக்கு லேட் ஆச்சு. அப்போ சரி சிஸ்டர் வாங்க, புதுசா வராங்க, உட்காருங்க சொல்லுவீங்க. ஆமே உட்காருங்க, ரொம்ப நேரம் ஆச்சு இல்ல, சரி உட்காரு, சரி அவங்க வரும்போது பார்த்துக்கலாம். இப்படி ஒருத்தங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அவங்க இன்னும் வரல, நீங்க உட்காருங்க, வரும்போது பார்த்துக்கலாம். விட்ட மாட்டோம்ல, தப்பால இப்போ சாத்தான், அவ்வளவுதான். ஃப்ரெண்டில் வரவங்கள பால்கனிக்கு அனுப்பிடுவோம். ஆமே. அதாவது நம்ம வந்து நம்ம பண்றது வந்து ஆண்டவரை பிரியப்படுத்துதான்னு டெய்லி யோசிக்கணும். நீங்க பிரியப்பட ஏதாவது நான் செய்யணும், இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல என் கண்களை மூடணும், இவன் சாதித்தான் என்று நீர் சொல்ல என் கண்களை மூ.
ஆமென். ஹல்லேலூயா. அவர் கட்டுத்தரார். ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன தெரியுமா? கடல் மேல் நடக்கிறது அல்ல, தாழ்மையா இருக்கிறது. எப்பவுமே தாவீது பாருங்க, ஆலயத்துக்குன்னு நிறைய கொடுக்கும்போது என்ன வேர்டு சொல்லுவா தெரியுமா? உம்மிடத்திலிருந்து வாங்கி. என்ன வார்த்தைங்க! அதான் தாவீதுக்கு எப்படிப்பட்ட கிருபையை கொடுத்தார் தெரியுமா? நிச்சயமான கிருபை. அவனுக்கு ஒரு குறை கிடையாது. தலைமுறை தலைமுறை விழுந்தாலும் தூக்கி விடுவார். ஏன்னா எல்லா இடத்துலையும் கர்த்தரை தான் முன்னாடி வச்சு, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக.